பா எனக்கு ஒரு பார்சல் வரும் வாங்கி வை மா நான் சமைச்சிட்டு இருக்கமா பா அப்புறம் சமைக்கலாம் பா முதல்ல பார்சல் வாங்கி வைப்பா இவ்வளவு பெத்ததுக்கு நாய் வாங்கி வளர்த்து இருக்கலாம் அதான் நீ இருக்கே சார் பார்சல் சார் உங்க பார்சல் சார் உங்க பார்சல் எத்தனை ட்ரெஸ் போட்டு வச்சிருக்கான்னு தெரியல அடுத்தடுத்து வந்துக்கின்னு இருக்காங்க திரும்புவோமா

சாம்பார் மேல சசி வெட்டி பேச்சு பேசாத என்னமா வீட்டுக்குள்ள திருடம் போதா மாதிரி கத்துற அப்பா நீங்க வந்து இந்த கவனில ஏதோ பிரச்சனைப்பா என்னன்னு பாருப்பா கண்ணாடிய கண்ணாடி நல்லதனமா இருக்க இல்லப்பா இந்த Dress போட்டு இந்த கண்ணாடி முன்னாடி வந்து நின்னா எனக்கு தொப்பலாம் வந்துச்சு பா டைட்டா இருக்கு Dress குண்டாயிட்ட மாதிரி காட்டுது பா மா பிரச்சனை கண்ணாடியில இல்ல உன் மூளையில தான் இருக்கு நீ குண்டாயிட்டே கண்ணாடிய குறை சொல்றியா நான் குண்டாயிட்டனா வாய கழுவு பா பாத்தியா நான் அன்னிக்கு விட்ட சாபம் பழிச்சிடுச்சு மூட்றியா நீ விட்ட சாபலாம் ஒன்னு பழிக்கல இது காரணம் என்னன்னு எனக்கு தெரியும்

செஞ்சுட்டேன் எடுத்து வச்சிட வந்துடுறேன் வா பரவாயில்ல சாப்பிட்டு வந்து ஓயாமல் இந்த மூஞ்ச எத்தனை வாட்டி போட்டோ எடுப்ப எங்கடா இன்னும் கரடி வரலையேன்னு பார்த்தேன் என்ன சொன்னேன் பா என்னப்பா உனக்கு பிரச்சனை என் ஃபோட்டோக்கெலாம் எவ்வளோ ஃபேன்ஸ் இருக்காங்க தெரியுமா ஏதாவது ஒளிக்கு நேரு ஹலோ நில்லு நில்லு ஐ வில் ப்ரூவ் திஸ் டூ யூ நோ யூ பாத்தா சும்மா ஆஹ் ஹலோ மோனி நான் இப்போ இன்ஸ்டால் ஒரு போஸ்ட் போட்டிருந்தேன் எப்படி இருந்துச்சு அந்த தங்கி போட்டவா எக்ஸாம் இல்ல நீ அதுல நீ சமத்தா மாதிரி இருந்தது தெரியுமா